கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் நான் கருத்தாய் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள் நன்றி அறிதல் இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். உண்மையிலே வேதனையோடு சொல்கிறேன், உணர்வில்லாதவர்களும் உண்மை இல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். இங்க சங்கீதம் சொல்லுகிறது பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு ஏழாவது வசனத்தை பாருங்க. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ ஜனங்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை நாம் எப்படி செலுத்த முடியும்? அந்த காரியத்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுக்கு மகிமை செலுத்தும்படி தேவ சமூகத்துல வந்து ஆண்டவருக்கு என்று சொல்லி பலி செலுத்தினார்கள், காணிக்கைகளை கொடுத்தார்கள். ஒருவேளை கவனித்து பாருங்க, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி என்று சொல்லி தேவனுக்கு பலி செலுத்தி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இரண்டாவது, தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நடந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். ஆனால் இந்த நாட்கள்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் சொல்லி. அதே போல அந்த நாட்கள்ல தேவ ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் பார்வைக்கு சரியானபடி வாழ்கிறார்களே அன்றி தேவனுக்கு மகிமை செலுத்தும்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வதே இல்லை. பாருங்களேன், கடந்த நாட்கள்ல ஒரு குடும்பத்தார் வந்து கண்ணீரோடு ஃபோன் பண்றாங்க. எங்கள் வாலிப மகள் மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள். ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம், கொஞ்சம் கூட ரெக்கவர் ஆகலை, தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க பிரதர் அப்படின்னாங்க. இப்போ அவங்களுக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்றோம், போராடி ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணும்போது அழகான ஒரு வார்த்தை தரார் கர்த்தர். சொல்றாரு, ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அந்த வார்த்தையை சொல்லி அவங்களுக்கு சொல்றேன், நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் அந்த மகளை சுகமாக்கி கொண்டு வருவாருங்க. ஒரு ரெண்டு மூன்று நாள் ஆகிறது, அந்த மகளுக்கு கர்த்தர் நல்ல விடுதலை கொடுக்கிறார். இப்ப பாருங்க, அந்த குடும்பத்தார் இந்த ஊழியக்காரங்க கிட்ட வந்தோமே, நம்ம ஜெபித்தோமே, கர்த்தர் சுகம் கொடுத்தாரே, ஐயா நீங்க ஜெபம் பண்ணீங்க, ரொம்ப நன்றியா, ஆ கர்த்தர் மகிமைப்பட்டார், பிள்ளைக்கு சுகம் கொடுத்தாருன்னு ஒரு சாட்சி சொன்னாங்கன்னா சொல்லலை. ஒரு ஒரு வாரம் கழித்து நான் அவர்களுக்கு ஃபோன் பண்றேன், உங்க பிள்ளை சுகவீனமா கிடந்தான்னு சொன்னீங்களே, நம்ம ஜெபிச்சோமே, அதுக்கப்புறம் நீங்க பதிலே சொல்லலையே, பிள்ளை எப்படி இருக்கிறா, நல்லா இருக்காளா, இன்னும் பலவீனமா இருக்காளா அப்படின்னு கேட்டா, அதுக்கப்புறம் சொன்னாங்க, பிரதர் நீங்க ஜெபம் பண்ணி மூணாவது நாளே சுகமாய் வீட்டுக்கு வந்துட்டா பிரதர். பாருங்க, தேவனுடைய கரத்துல எவ்வளோ பெரிய நன்மையை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் நன்றி அறிதல் இல்லாதவர்களா இருக்காங்க. இன்னும் கூட நான் நிறைய ஜனங்களை பார்க்கிறேன். அன்றைக்கு ஊழியத்திற்காக ஒரு குறிப்பிட்ட பட்டணத்துக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய கோடீஸ்வரங்க வீட்டில் தங்கியிருந்தேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸில் ஒரு சின்ன லாஸ், அதுக்காக வந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. அந்த குடும்பத்துக்காக பாரப்பட்டு அவங்க பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஜெபிச்சு முடிக்கவும் தேவன் அற்புதம் செய்கிறார். அவங்க உடனே அந்த காரியத்தை கேள்விப்பட்டேன், பிரதர் இப்போந்தான் ஜெபம் பண்ணோம், அதுக்குள்ள அற்புதம் நடந்துட்டு ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு thank you brother அப்படின்ட்டு போயிட்டாங்க. இப்போ கவனிங்க, ஒரு சாதாரண காரியமாக இருந்தால் கூட பரவாயில்ல, பல கோடிகளுக்கு நடக்கிற ஒரு பிஸ்னஸில் ஒருவேளை அந்த அற்புதம் நடக்கலைன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் நஷ்டமாயிருக்கும். ஆனால் தேவன் அவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் செய்யும்போது ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ காணிக்க கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்குவோம், தேவனை மகிமைப்படுத்துவோங்கிற எண்ணம் அந்த மக்களுக்கு இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை மகிமைப்படுத்துகிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஒன்று, நீங்களே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு இருந்த இடத்துல கர்த்தரை ஸ்தோத்திரம் செலுத்தி மகிமைப்படுத்தலாம். காணிக்கை கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். சாட்சி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் உங்களுக்கு செய்திருக்கிற நன்மையை சொல்லி சொல்லி துதித்து மகிமைப்படுத்தலாம். ஆனால் இந்த நாட்கள்ல பெரும்பாலான ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? எங்களுக்கு அற்புதம் நடக்கணும், எங்க கூட கர்த்தர் இருக்கணும், எங்க காரியங்கள் எல்லாம் வாய்க்கணும். ஆனா நாங்க சாட்சி சொல்ல மாட்டோம், காணிக்கை கொடுக்க மாட்டோம், கர்த்தரை மகிமைப்படுத்த மாட்டோம். இது என்ன விதமான மனநிலை என்று சொல்லி புரியவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலவேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறோம் அப்பா, ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய ஜனங்களை உணர்வுள்ளவர்களாக்கி உமது வழியிலே நடக்கும்படி அவர்களை பலப்படுத்தும், பக்குவப்படுத்தும். பரலோகத்தின் தேவனே, உமது பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி உமது பிள்ளைகள் இந்த பூமியில சாட்சியாய் வாழ்வார்களா. உமக்கு பயந்தும் உமது கற்பனைகளை கை கொண்டும் உம்முடைய வழிகளில் நடக்கத்தக்கதான கிருபை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.